Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kitchen tips தான். சமையலில் ருசியை கூட்டுறதுக்கான சின்ன சின்ன டிப்ஸு. கருப்பட்டி நம்ம தூசியாக இருக்குன்னு சொல்லி பாகு செஞ்சு தான் நம்ம எந்த ஸ்வீட் ரெசிப்லையும் ஆட் பண்ணுவோம். அந்த டைமில் கருப்பட்டி ஒன்று எடுத்தோன்னா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் கரெக்டான தண்ணி விட்டு பாகு காய்ச்சனா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணும்போது அதிகமாக எல்லார் வீட்லேயும் செய்கிறது இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையாக தான் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை டேஸ்ட்டாகவும் வாயு இல்லாமலையும் இருக்கிறதுக்கு உருளைக்கிழங்கை தோலோடே நம்ம ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லையும் தட்டி போட்டுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அல்லது கரம் மசாலா போட்டு நம்ம தண்ணி எதுவுமே விடாமல் அப்பப்போ கிளறி விட்டு மூடி போட்டு நம்ம குக் பண்ணும்போது பத்து நிமிஷத்துலேயே சூப்பரான மணக்க மணக்க உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிரும். விளக்குலாம் தேய்ச்சி கழுவுனாலே ரொம்ப கஷ்டப்படுவோம். மழை வர்ற டைமில் மழை தண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி அது கூட லெமனு போட்டு விட்டுட்டுனா போதும். விளக்க நம்ம எடுத்து பார்க்கும் போதே தெரியும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். லைட்டாக நம்ம விம் வச்சு தேய்ச்சி விட்டாலே போதும், விளக்கு எப்பவும் போல் புதுசாக ஆயிரும். ரொம்ப கருத்து இருந்தால் கூட இந்த மழை தண்ணியில் யூஸ் பண்ணி கழுவும் போது நல்லா பளிச்சுன்னு நமக்கு ஆயிரும். கழுவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டியதே இருக்காது. இந்த டம்ளர்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு கருத்துருந்துச்சி. தண்ணியில் போட்டு எடுத்ததுமே நல்லா சுடு தண்ணியில் அது எல்லாமே பளிச்சுன்னு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். விளக்கு எப்பவும் வீட்டில் கருத்து இல்லாமல் பளிச்சுன்னு தான் இருக்கணும். thalkali sadam செய்கிறப்போ கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கணும்னா நம்ம பொறுமையாக தக்காளியெல்லாம் வதக்கும் போது நல்லா கனிஞ்சு போகிற அளவுக்கு வதக்கணும். தக்காளியை கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தால் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பழுத்த தக்காளியை எடுத்தால் சீக்கிரத்திலே நல்லா தக்காளி வதங்கிரும். இல்லை மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு அடி அடிச்சுட்டு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடவே கூடாது. தக்காளி எல்லாம் மசிஞ்சு ஒன்று போல் எண்ணெய் விட்டு வந்த பிறகு தான் நம்ம சாதத்துக்கு தண்ணி ஆட் பண்ணி அரிசி ஆட் பண்ணி குக் பண்ணணும். இந்த மாதிரி thalkali sadam செஞ்சு பாருங்கள். தக்காளியோட தோல் கூட தக்காளியில் அப்படி அப்படி திட்டு திட்டாக தெரியாமல் எல்லாம் ஒன்று போல் மசிஞ்சு வெறும் சாதம் மட்டும் சாப்பிட்ற மாதிரி நமக்கு இருக்கும். இதோட கொஞ்சமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் மட்டும் போட்டாலே போதும், சூப்பரான ஒரு thalkali sadam நமக்கு ரெடி ஆயிரும். குழம்புலாம் வைக்கும் போது தேங்காய் கசகசா அரைச்சி விடும்போது அப்படியே நம்ம கொட்டுனா குழம்பு கொஞ்சம் திட்டு திட்டாக இருந்தாப்புல இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் அரைச்சதை நல்லா வடிகட்டி வச்சு நல்லா கட்டியான பால் மட்டும் எடுத்துட்டு நம்ம குழம்புக்கு கிரேவிக்கு இல்லை தேங்காய் சாதத்துக்கெலாம் ஆட் பண்ணும் போது செம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கிரேவி கூடையும் கிடைக்கும். நம்ம தேங்காய் பால் எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ இந்த அரைச்சி எடுக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ அதில் சக்கை இருக்குதுன்னு சொல்லி இதோடு ஆட் பண்ணும் போது குழம்பு வந்து ரொம்ப திரி திரியாக நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும். பால் எடுத்து ஊற்றும் போது அப்படி தெரியாது. குழம்பு நல்ல டேஸ்ட்டாக ஒன்று போல் மைய அரைச்சி எடுத்து கிரேவி செஞ்ச மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் எடுத்து குழம்பு வச்சு பாருங்கள், செமையாக இருக்கும். நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி வெஜ்ஜாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம பால் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் குழம்புலாம் வைக்கிறதுக்கு அரைச்சி வச்ச மசாலாவை விட ஃப்ரெஷ்ஷாக அப்போ நம்ம வத்தல், மிளகு, மல்லி எல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி செய்யும் போது அந்த குழம்போட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. சிக்கன் நல்லா கொஞ்சம் வெந்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணிட வேண்டியதான். சிக்கன் ரொம்ப நேரம் குக் ஆகிட்டு இருந்தாலும் ஹார்டாயிரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் எண்ணெயில் விரவுன பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றி செய்யும் போது சிக்கனும் நல்லா மிதமாக வெந்து மசாலாவோட வாசனையும் ரொம்ப தூக்கலாக இருக்கும். இப்போ வெயில் அதிகமாக இருக்குது. நம்ம மாவு ஆட்டி வைக்கும் போது இந்த அளவுக்கு புளிச்சு பொங்காமல் இருக்கணும்னா நம்ம அரிசியெல்லாம் ஒரு நாலு மணி நேரத்துக்கு மட்டும் ஊற வச்சாலே போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டாம். ஆட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் வெளியில் வச்சுட்டு, இல்லை ஒரு நாலு மணி நேரம் வச்சுட்டு கூட நம்ம திரும்ப ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சாலே போதும். மாவு வேஸ்ட் ஆகாது. ரொம்ப புளிப்பாக நம்ம சாப்பிடும் போது நமக்கு அல்சர் வந்துடும். இந்த வெயில் டைம் நம்ம வேறு காரமான ஐட்டங்களும் சாப்பிடக்கூடாது. இந்த கிழங்கை நம்ம வாங்கும் போதே நல்லா பழைய கிழங்கா பார்த்து வாங்கணும். இது சேப்பக்கிழங்கு. இந்த கிழங்கு அவிக்கும் போது அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு அவிச்சு எடுத்தோன்னா கொஞ்சம் ஊறல் கம்மியாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.